SUTHAMALLI காவல் நிலையத்தில் காதல் ஜோடி தஞ்சம் அடைந்துள்ளனர். நெல்லை மாவட்டம் SUTHAMALLI அருகே உள்ள கொண்டா நகரத்தை சேர்ந்தவர் மாரியப்பன். இவர் பெயிண்டராக வேலை செய்து வருகிறார். மாரியப்பனும் பாரதியார் நகரைச் சேர்ந்த சக்தி என்பவரும் கடந்த 2 வருடங்களாக ஒருவருக்கொருவர் காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவெடுத்துள்ளனர். தங்களது திருமணம் குறித்து வீட்டில் தெரிவித்தபோது சக்தியின் வீட்டில் இவர்களது திருமணத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் மனமுடைந்த இவர்கள் பிரிந்து செல்ல முடியாமல் தாங்களே திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவெடுத்துள்ளனர். அதன்படி SUTHAMALLI அருகே உள்ள விநாயகர் கோவில் ஒன்றில் மாலை மாற்றி மாரியப்பன் மற்றும் சக்தி ஆகியோர் திருமணம் செய்து கொண்டனர். அதன் பின்னர் SUTHAMALLI காவல் நிலையத்திற்கு நேரில் வந்து தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என கேட்டு காவல் நிலையத்தில் தஞ்சம் அடைந்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.